இப்போதே போ, நானே உன் நாவில் இருப்பேன், நீ பேச வேண்டியதை உனக்கு கற்பிப்பேன். விடுதலை பயணம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஒருத்தருக்கு சிறந்த நாவன்மை பேச்சாற்றல் இருந்தா போதுங்க, எப்படிப்பட்டதையும் அவங்க வந்து சமாளிச்சிட முடியும். இதுக்கு ஒரே உதாரணம் பார்த்தீங்கன்னா மோசே. மோசேக்கு அந்த அளவுக்கு பேச்சாற்றல் கிடையாது, நாவன்மை கிடையாது. ஆனா கடவுள் அவர் கூட இருக்கிறார். நீ போ, நீ போ, தைரியமா போ. கடவுள் ஒரு விடுதலை பயணத்துக்காக ஒருவரை தெரிவு செய்கிறார். பெரிய பேச்சாற்றல் மிகுந்தவர் அல்ல, பேச இயலாதவரை, பேச்சாற்றல் இல்லாதவரை, அதாவது திக்குவாய் என்பதல்ல, அரசர் முன்பதாய் நின்று பேச முடியாது, அந்த அளவுக்கு அவருக்கு திறமை கிடையாது. அப்போ என்ன சரி, நீ போ, நான் உங்களோட நாவோட இருக்க, நீ என்ன பேசணுமோ நான் அதை கத்துக் கொடுக்குறேன்றார். அப்போ நானூற்றி முப்பது வருஷத்துக்கு மேல அவங்க எகிப்துல அடிமைகளா இருக்கிற மக்களை ஒன்னா சேர்க்கணும்னா ரொம்ப கஷ்டம். பல லட்சம் மக்கள், பலதரப்பட்ட மக்கள், பல சிந்தனைகள் இருக்கிற, அதாவது ஒரு சின்ன ஒரு பத்து பேரே நம்மளால ஒன்னா சேர்க்க முடியாது. அப்ப பல லட்சம் மக்களை எப்படி ஒன்னா சேர்க்கறது? அப்ப அதுக்கு நாவன்மை வேணும், பேச்சாற்றல் வேணும். அப்ப மக்களை மட்டுமல்ல, அந்த இன குழுக்கள் மட்டுமல்ல, பார்வோன்கிட்டே போய் நின்று பேசணும். இதுவும் ரொம்ப கஷ்டம். அரசர் முன்னாடி எப்படி போய் நின்று பேசுறது? அப்ப இதெல்லாம் தைரியம் துணிவலம் வேணும்னா சிறந்த பேச்சாற்றல் வேணும். யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன மாதிரியாக பேச வேண்டும் என்பதெல்லாம் அறிந்திருக்க வேண்டும். அப்போ அந்த சுவாதீனமான அந்த பேச்சை கடவுள் இப்ப சொல்றாரு, மோசே நீ போ, நான் கூட இருக்கிறேன்றார். அப்போ அதனாலதான் மோசேவால பெரிய பெரிய ஒரு விடுதலை பயணத்தை மேற்கொண்டு நடத்த முடிஞ்சது, தலைமை தாங்க முடிந்தது. எல்லா இனக்குழுக்களையும் பல த லட்ச மக்களையும் ஒன்றாய் இணைத்து அவங்களை அழகாய் அந்த பயணிக்க பயணத்திலே கொண்டு வர முடிந்தது. அதற்கு கடவுள் அவருக்கு துணையாய் இருந்து, கடவுள் அவருடைய பேச்சாற்றலோடு கூட இருந்து அவரை வழி நடத்தியிருக்கிறார். அந்த ஆண்டவர் இந்த நாள்ல உங்ககிட்ட சொன்னார், நீங்க என்ன பேசணுமோ, நீங்க என்ன செயல்படுத்தணுமோ ஆண்டவர் அதை உங்களுக்கு ஒவ்வொன்றாய் சொல்லி கொடுப்பார். ஆகவே ஆண்டவர் சொல்லுவதை கேட்டு நீங்கள் பேசுங்கள், செயல்படுங்கள். ஆண்டவர் உங்க கூட இருந்து இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்னோடு எப்பொழுதும் எங்களோடு நாவோடு நீர் இருப்பதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து நீர் எடுத்து எங்களை பயன்படுத்தும். மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.